Two thousand twenty four Y R four asteroid விண்வெளியில் சுத்திட்டு இருக்கக்கூடிய ஒரு விண்கலுக்கு சயின்டிஸ்ட்டுங்க வச்சிருக்க பேர் தான் இது. இப்படி விஞ்ஞானிகள் பேர் வச்சிருக்கக்கூடிய இந்த விண்கல் ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டுல நம்ம பூமியை தாக்குறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சயின்டிஸ்ட்டுங்க சொல்லியிருக்காங்க. அதுவும் போன வருஷம் இதே விண்கல் நம்ம பூமியை தாக்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கெஸ் பண்ணப்பட்ட அந்த சதவீதத்தை விட இப்போ அந்த சதவீதம் இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படின்னு விஞ்ஞானிகள் சொல்லியிருக்காங்க. அப்போ நம்ம பூமியை ஒரு விண்கல் தாக்க போகுதா? அப்படி தாக்க போற அந்த விண்கலுடைய சைஸ் எவ்வளவு பெருசு இருக்கும்? அது எவ்வளவு பெரிய ஆபத்தை நம்ம பூமிக்கு ஏற்படுத்தும்? இந்த விஷயத்தில் இருக்கக்கூடிய உண்மைத்தன்மைகள் தான் என்ன? வாங்க இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம Sekar vision சேனலுக்கு இதான் முதல்ல வந்திருக்கீங்கன்னா சேனல் SUBSCRIBE பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் கரெக்டாக செட் பண்ணிட்டு வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. Welcome back another new video. நான் உங்கள் Sekar. டிசம்பர் இருபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல விண்வெளியில சுத்திட்டு இருக்கக்கூடிய ஒரு விண்கல்ல விஞ்ஞானிகள் கண்டுபிடிக்கிறாங்க. அந்த விண்கலுக்கு தான் two thousand twenty four Y R four அப்படின்னு சொல்லிட்டு பேரும் வச்சாங்க. இந்த விண்கல்லை பத்தி தொடர்ந்து ஆய்வு பண்ண விஞ்ஞானிகள் இந்த விண்கல் வரக்கூடிய அதோட வேகம், அதுக்கப்புறம் அதோடைய டைரக்ஷன், சுற்றுவட்ட பாதை, இது எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது அது நம்ம பூமியை நோக்கி தான் வந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத உறுதிப்படுத்தினாங்க. இதை தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் விஞ்ஞானிகள் இந்த விண்கல்லை தொடர்ந்து ஆய்வு பண்ணி அந்த விண்கல் நம்ம பூமி பக்கத்துல வந்து க்ளோஸ் அப்ரோச் பண்ணி அது நம்ம பூமியை கடந்து போக போகுதா அல்லது நம்ம பூமியை மோதுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா, அந்த வாய்ப்பு அப்படிங்கிறது என்ன சதவீதத்தில் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து ஸ்டடி பண்ண ஆரம்பிச்சாங்க. அப்படி ஸ்டடி பண்ணதுல அவங்க கண்டுபிடிச்சது தான் நூத்துல ஒன்று புள்ளி அஞ்சு சதவீதம் இது நம்ம பூமியில வந்து மோதுறதுக்கு வாய்ப்பு இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கெஸ் பண்ணாங்க. இதுக்கப்புறமா இப்படி ஒரு விண்கல் நம்ம பூமியை நோக்கி வந்துட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்த நிறைய விண்வெளி துறையில இருக்கக்கூடிய எக்ஸ்பர்ட்டுகளா இருக்கட்டும், நிறைய ஸ்பேஸ் ரிசர்ச் சென்டரா இருக்கட்டும், எல்லாருக்கும் தெரிஞ்சதுக்கு அப்புறம் அவங்களும் தொடர்ந்து ஃபோக்கஸ் பண்ணி இந்த விண்கலை ஆய்வு பண்ணதுக்கு அப்புறமா இந்த விண்கல் சமீபத்தில் நம்ம பூமியை நோக்கி ரொம்ப வேகமாக வந்துட்டு இருக்கு. அதுவும் நம்ம பூமியில மொத கணிச்ச மாதிரி ஒன்று புள்ளி அஞ்சு சதவீதம் வந்து மோதுறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத விட இன்னும் கூடுதலா ரெண்டு புள்ளி அஞ்சு சதவீதம் நம்ம பூமியில வந்து மோதுறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதோட பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை நாசா உறுதியும் படுத்திருக்காங்க. நாசாவை தாண்டி யூரோ ஸ்பேஸ் ஏஜென்சி சொல்லப்படக்கூடிய இஎஸ்ஏ அப்படின்னு சொல்லப்படுற அவங்களும் இதை உறுதி பண்ணியிருக்காங்க. சரிப்பா, இப்படி ஒரு விண்கல் வருது அப்படிங்கிற விஷயத்த நாசாவும் சரி யூரோ ஸ்பேஸ் ஏஜென்சியும் வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. அந்த விண்கல்லை பத்தி ஏதாச்சும் தெரிஞ்சுக்கிட்டாங்களா அப்படின்னு கேட்டா நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டாங்க. அதுல முக்கியமா எடுத்துக்கிட்டா இந்த விண்கலுடைய சைஸ் அப்படிங்கிறது டூ ஹண்ட்ரட் அண்ட் ஃபீட், அதாவது இருநூறு அடி விட்டம் கொண்ட ஒரு விண்கல். கேட்கறதுக்கு நம்பர்ஸ்ல இது வந்து சின்னதா இருக்கிற மாதிரி தெரியலாம், ஆனா வர்றது ஒரு விண்கல் அப்படிங்கிறத நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஏதோ நம்ம பூமியில இருந்து ஒரு கல்லை தூக்கி நம்ம திரும்ப பூமியில விழுற மாதிரி வைக்கிற விஷயம் கிடையாது. விண்வெளியிலிருந்து நம்ம பூமியில அதிவேகத்துல வந்து அது விழுந்துச்சு அப்படின்னா அது என்னதான் எரிஞ்சு சாம்பலாகி சின்னதா ஆனாலும் விழும்போது அந்த இடத்துல பயங்கரமான ஒரு இம்பாக்டை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது ஒரு உண்மையான ஒரு விஷயமா இருக்கு. சைஸ்ல சின்னதா இருந்தாலும் அதான் கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாதும்பாங்கல்ல, அந்த ஒரு விஷயத்துக்கு இந்த விண்கல்லை கூட நம்ம எடுத்துக்கலாம். சரி, இப்படி இந்த விண்கல் இருநூறு ஃபீட் இருக்கக்கூடிய இந்த விண்கல் வந்து நம்ம பூமியில வந்து மோதுச்சுன்னா அது வந்து எந்த அளவுக்கு இம்பாக்ட் ஏற்படுத்தும் அப்படிங்கிறத நான் வந்து கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லியிருக்கேன். இதுக்கு இன்னொரு பேரும் வச்சிருக்காங்க, அதை வச்சு நீங்க புரிஞ்சுப்பீங்க இந்த விண்கல் வந்து ஒரேடியாக நம்ம பூமியில வந்து விழுந்துச்சு அப்படின்னா எவ்வளோ பெரிய பாதிப்பு ஏற்படுத்தும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியும். இப்போ இதுக்கு வந்து two thousand twenty four Y R four அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சிருக்காங்க. கூடவே இன்னொரு பேர் இருக்கு, சிட்டி கில்லர். அதாவது ஒரு நகரத்தையே அழிக்கக்கூடிய அளவுக்கு இதோட இம்பாக்ட் இருக்கும் அப்படிங்கிறதுனால தான் இந்த விண்கலுக்கு சிட்டி கில்லர் அப்படிங்கிற அந்த பேரையும் வச்சிருக்காங்க. இதை தொடர்ந்து இந்த விண்கல் நம்ம பூமியில வந்து மேபி விழுது அப்படின்னா அது எந்த பகுதிகளெல்லாம் விழுறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட் அவுட்டும் பண்ணியிருக்காங்க. நம்ம பசிபிக் ஓசனை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளான South America, Africa, South Asia பகுதிகளெல்லாம் இந்த விண்கலோடைய பாதிப்பு மேபி மோதிச்சு அப்படின்னா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போதைக்கு கெஸ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த விண்கல்லை பற்றி நான் முதல்ல சொன்ன மாதிரி இந்த பூமியில வந்து மோதுறதுக்கு ஏற்கனவே கணிச்ச பர்சன்டேஜை விட கொஞ்சம் அதிகரிச்சிருக்கு, டூ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படிங்கிறதுனால இந்த விண்கல்லை பற்றி நம்ம சீரியஸாக எடுத்துக்கணும். அப்படின்னா மட்டும்தான் இதில் ஏதாச்சும் ஆபத்து வந்துச்சுன்னா அதில் தப்பிக்கிறத பற்றி நம்ம வந்து சீக்கிரமாக முடிவெடுத்து அதை எக்ஸிக்யூட் பண்ண முடியும். அப்படிங்கிறதுனால நாசா மட்டும் இல்லாமல் உலகத்தில் இருக்கக்கூடிய நிறைய ஸ்பேஸ் ஏஜென்சி எல்லாருமே இப்போ களத்தில் இறக்கி அதில் நாசா தரப்பில் இருக்கக்கூடிய விண்வெளியில் இப்போ சுற்றிட்டு இருக்கக்கூடிய அதிநவீன தொழில்நுட்பம் சொல்லப்படக்கூடிய மனிதன் கண்டுபிடிச்சதுல அதிநவீன தொழில்நுட்பமாக சொல்லப்படக்கூடிய ஜேம்ஸ் வெப் டெலஸ்கோப்பை இந்த விண்கலை நோக்கி அதை பாய்வு பண்ணுறதுக்காக களத்தில் இறக்கியிருக்காங்க. ஸோ அதை பயன்படுத்துறதுல ஒரு சிக்கலும் இருக்கத்தான் செய்யுது. அது என்னப்பா சிக்கல், அந்த ஜேம்ஸ் வெப் டெலஸ்கோப் தான் அதிநவீன தொழில்நுட்பம்னு சொன்னீங்க, அதெல்லாம் கண்டுபிடிக்க முடியாது எதுவும் இருக்கா என்ன அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். அதுக்கு காரணமாக இருக்கக்கூடிய பெரிய சிக்கல் அந்த விண்கலோடைய அந்த ஸ்பாட் பண்ணக்கூடிய அந்த பாயிண்ட் அப்படிங்கிறத நம்ம வந்து ஈஸியாக வந்து கண்டுபிடிக்க முடியாது. அதாவது அந்த விண்கல்லை வந்து முதல்ல நம்ம கண்டுபிடிக்கணும். அப்படி ஸ்பாட் அவுட் பண்ணால் மட்டும்தான் அந்த விண்கல்லை பற்றி நம்ம நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்க முடியும். ஆனால் அதோட சுற்றுவட்ட பாதை இது எல்லாத்தையும் வச்சு நம்ம வந்து அதை பற்றி ரிசர்ச் பண்ணுறதுக்கான டைரக்ஷனை வந்து அதை அடையணும். அந்த க்ளோஸ் அப்ரோச்சர்லேயும் அது வந்து பூமிக்கு பக்கத்தில் கொஞ்சம் வரணும். அப்படின்னா மட்டும்தான் அதை பற்றி நம்ம வந்து ரிசர்ச் பண்ண முடியும். அந்த சூரியன் வெளிச்சம் வந்து விண்கல்ல பட்டு சூரிய ஒளி ரிஃப்ளெக்ட் ஆகும்போது அவங்க அந்த ரிசர்ச்சை வந்து அந்த டேட்டாஸை வந்து எடுக்க முடியும். ஸோ அதுக்கு எவ்வளோ க்ளோஸ் டிஸ்டன்ஸில் அந்த விண்கல் நம்ம பூமிக்கு பக்கத்தில் அந்த டைரக்ஷன் வந்து கரெக்டாக இருக்கணும்னா இப்போ நம்ம பூமிக்கும் நிலவுக்கு இருக்கக்கூடிய தொலைவை விட இருபது மடங்கு அதிக தொலைவில் அந்த விண்கல் நம்ம பூமிக்கு பக்கத்தில் வரும்போது ஜேம்ஸ் வெப் டெலஸ்கோப்பை பயன்படுத்தி அந்த விண்கல்லோடைய சுற்றுவட்ட பாதை எந்த மாதிரி இருக்குது, அந்த விண்கலோடைய தன்மை, அதுக்கப்புறம் அதோடைய டைரக்ஷன், இது எல்லாத்தையுமே வந்து அவங்க டேட்டாஸாக வந்து எடுத்தால் தான் அந்த விண்கல் ஒருவேளை பூமிக்கு ஆபத்து வர்ற மாதிரி இருந்துச்சுன்னா அதுலேருந்து தப்பிக்கிறதுக்கு என்ன மாதிரி வந்து நம்ம முயற்சி எடுக்கலாம் அப்படிங்கிறத அவங்க முடிவு பண்ண முடியும். அப்படிங்கிறனால இந்த ஒரு சிக்கல் இருக்குது. ஃபர்ஸ்ட் அதை கண்டுபிடிக்கிறதுல பெரிய சிக்கல் இருக்கிறதுனால தான் இதில் வந்து சயின்டிஸ்ட்டுங்க வந்து இப்போதைக்கு அந்த விண்கல்லை பற்றி தொடர்ந்து ஆய்வுகள் பண்ணிட்டு இருக்காங்க, தொடர்ந்து அதை கவனிச்சுக்கிட்டே இருக்காங்க. அதுக்கு என்னப்பா இன்னும் ஒரு சில மாதங்கள் இன்னும் வெயிட் பண்ணோம்னா கண்டிப்பாக அந்த விண்கல் வந்து நம்ம நினைக்கிற மாதிரியான டைரக்ஷனில் அது வரும். அப்போ அந்த டயத்தில் நம்ம விண்கலை பயன்படுத்தி அந்த டேட்டாஸை எடுத்துடலாம் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் இப்போதைக்கு சயின்டிஸ்ட்டுங்க நான் சொன்ன அந்த மாதிரியான ஒரு டைரக்ஷனை வந்து அந்த விண்கல் வந்து அடையிறதுக்கு எவ்வளோ வருஷம் ஆகும்னு சொல்லியிருக்காங்க தெரியுமா?
இன்னும் கிட்டத்தட்ட மூணு வருஷம் ஆகும். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டில் தான் விஞ்ஞானிகள் ஆய்வு பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரியான டைரக்ஷனில் அந்த விண்கல் வந்து பூமிக்கு பக்கத்தில் கரெக்டாக அந்த டைரக்ஷனில் வந்து சேரும். அப்போ தான் அவங்க டேட்டாஸும் எடுக்க முடியும். இப்போ உங்களுக்கு கண்டிப்பாக புரிஞ்சிருக்கும் நம்புறேன், அந்த விண்கலை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறதுல என்ன மாதிரியான சிக்கல் இருக்குது அப்படிங்கிறது. வெயிட் பண்ணி ரொம்ப நாளுக்கு அப்புறம் தான் அந்த விண்கலை பற்றி நம்ம நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்க முடியும். சரிப்பா, இதெல்லாம் சொல்லிட்டா ஓகே தான். எப்போ பார்த்தாலும் இதே மாதிரியான ஒரு விண்கல் நம்ம பூமியை தாக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இப்படி ஒரு விண்கல் வந்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு இந்த நாசா சயின்டிஸ்டாக இருக்கட்டும், யூரோ ஸ்பேஸ் ஏஜென்சியில் இருக்கக்கூடிய சயின்டிஸ்டாக இருக்கட்டும், நிறைய நியூஸ்லாம் வந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் எதுவுமே வந்து விழுந்த பாடு இல்லை, வர்றது பூரா கடந்து போயிடுச்சு கடந்து போயிடுச்சுன்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. தேவையில்லாத வேலையை நீனும் வீடியோ மேக் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் சயின்டிஸ்ட்டுங்க இப்படி வரக்கூடிய சின்ன விண்கல்லாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு விண்கல்லாக இருந்தாலும் அவங்க தொடர்ந்து அதுக்கு ரிஸ்க் எடுத்து அது சீரியஸாக எடுத்து அவங்க வந்து ஆய்வு பண்ணுறதுக்கு முக்கிய காரணமே பல கோடி வருஷங்களுக்கு முன்னாடி நம்ம பூமியில் டைனோசர் அப்படிங்கிற ஒரு இனமும் அது கூட இருந்த பல கோடி உயிரினங்கள் அழியதுக்கு காரணமாக இருந்த ஒரு விண்கல் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் தான் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு சயின்டிஸ்ட்டுங்க இந்த ஒரு விண்கலையும் சீரியஸாக வந்து அவங்க வந்து தொடர்ந்து கண்காணிக்கிறதுக்கு ஒரு காரணமாக இருக்குது. ஏன்னா அந்த டயத்தில் நம்ம பூமியை வந்து மோதின ஒரு பத்து கிலோமீட்டர் விட்டு இருக்கக்கூடிய விண்கல் தான் டைனோசர் உட்பட நைன்டி நைன் பர்சன்டேஜ் உயிர்கள் அந்த காலகட்டத்தில் வாழ்ந்த எல்லா உயிர்களும் அழிகிறதுக்கு காரணமாக இருந்தது. அந்த பத்து கிலோமீட்டர் விட்டம் இருக்கக்கூடிய பிரம்மாண்டமான விண்கல் நம்ம பூமியில வந்து மோதி அதனால ஏற்பட்ட இம்பாக்ட் காரணமாக தான் அந்த உயிர்கள் எல்லாம் அழிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வரைக்கும் படிச்சுட்டு இருக்கு இல்லையா. ஸோ அந்த ஒரு விஷயத்தை மையமாக வச்சு தான் அவங்களும் இப்போ இந்த விண்கல்லை வந்து சயின்டிஸ்ட்டுங்க தொடர்ந்து கண்காணிக்கிறாங்க. ஸோ எதையும் நம்ம அசால்ட்டாக எடுத்துக்கிடக்கூடாது. நாளைக்கு ஒரு விண்கல் வருது அப்படின்னா அந்த விண்கல் கிட்ட இருந்து கண்டிப்பாக நம்ம தற்காக்கிறதுக்கு இப்போதைக்கு நம்மக்கிட்ட எந்த ஒரு டெக்னாலஜியுமே கிடையாது. அதனால தான் எல்லா விண்கல்லையுமே தொடர்ந்து கண்காணிச்சுக்கிட்டே இருக்காங்க. ஆனால் திடீர்னு நம்ம விண்கல் வந்து நம்ம பூமியை வந்து தாக்க போகுது அப்படின்னு சொன்னால் அதுலேருந்து தப்பிக்கிறதுக்கு நம்மக்கிட்ட எந்த ஒரு டெக்னாலஜி இல்லைங்கிறத நான் சொன்னேனே தவிர அதுக்கான முயற்சிகளை எந்த நாட்டோடைய ஸ்பேஸ் ஏஜென்சியும் எடுக்கலையா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. நம்ம நாசா ரெண்டு திட்டங்களை இதுக்காகவே வச்சிருக்காங்க. ஒன்று டார்ட் மிஷின் சொல்லப்படக்கூடிய ஒரு திட்டத்தையும், இன்னொன்று பார்த்தீங்கன்னா நியோ சர்வைவர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த ரெண்டு திட்டத்தையும் நாசா வந்து கையில் வச்சிருக்காங்க. இந்த ரெண்டு திட்டத்தை பற்றி உங்களுக்கு புரியுற மாதிரி சிம்பிளாக ஷார்ட்டாக சொல்லணும்னா, அதில் முதல்ல டார்ட் மிஷின் அப்படிங்கிறத அந்த மிஷினுடைய நோக்கம் அப்படிங்கிறது நம்ம பூமியிலிருந்து ஒரு விண்கலனை வந்து விண்வெளிக்கு அனுப்புவாங்க. அப்படி அனுப்பப்பட்ட அந்த விண்கலன் பூமியை சுற்றி வலம் வந்துகிட்டு இருக்கும். பூமியை வந்து ஏதாச்சும் ஒரு விண்கல் தாக்குறதுக்கு வருது அப்படின்னா, அதுவும் பூமிக்கு ஆபத்தை விளைவிக்கக்கூடிய அளவுக்கு இருக்கு அப்படின்னா, அந்த விண்கல் உடனே அலர்ட் ஆகி உடனே அந்த விண்கலை நோக்கி அதிவேகத்துல அந்த விண்கலன் ஸ்பேஸ் கிராஃப்ட் அப்படிங்கிறது போகும். இந்த இடத்துல நீங்க ஒரு விஷயம் வந்து கற்பனை பண்ணியிருப்பீங்க, ஏதோ சயின்ஸ் ஃபிக்ஷன் மூவில வர்ற மாதிரி அந்த விண்கலன்ல ஏதாச்சும் வந்து நியூக்ளியர் பாம் மாதிரி ஏதாவது செட் பண்ணியிருப்பாங்க. அது அந்த விண்கல்ல போய் மோதி அந்த விண்கலனை வந்து பயன்படுத்தி அந்த விண்கல்லை வந்து செதற அடிக்க வச்சிருவாங்க, அதாவது வெடிச்சு நொறுங்கடிக்க வச்சிருவாங்க அப்படின்னு நினைப்பீங்க. ஆனா அந்த மாதிரி இந்த மிஷினுடைய நோக்கம் அப்படின்னு கிடையாது. அந்த விண்கலன் நேராக அந்த விண்கல்ல போய் மோதிரும். அந்த ஒரு இம்பாக்ட் காரணமா அந்த விண்கல் வந்துட்டு இருந்த டைரக்ஷன்ல இருந்து கொஞ்சம் மாறுச்சு அப்படின்னா நம்ம பூமியில வந்து மோதுறதுக்கு பதிலாக பூமியை கடந்து போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ விண்கல்ல வெடிக்க வைக்கிறது அவங்களுடைய நோக்கம் இல்லை, அதோட டைரக்ஷனை மாற்ற வைக்கிறது தான் இந்த மிஷினுடைய பிரதான நோக்கம். சரி, இதுக்கப்புறமா அந்த நியோ சர்வைவர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த திட்டத்து மூலமா நாசா என்ன பண்ண போறாங்க அப்படின்னா, இந்த திட்டம் வந்து ஒரு டெலஸ்கோப் தான், அதுவும் இன்ஃப்ராரெட் டெலஸ்கோப்னு சொல்லப்படக்கூடிய ஒரு டெலஸ்கோப். இந்த திட்டத்துக்கான ஆரம்ப பணிகள் இப்போ வரைக்கும் நடந்துக்கிட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டில் இதுக்கான லான்ச் அப்படிங்கிறத நாசா வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. அந்த ஸ்பேஸ் கிராஃப்டை வந்து அனுப்பி அந்த டெலஸ்கோப்பை விண்வெளியில் வந்து நிலைநிறுத்த போகிறாங்க. இந்த டெலஸ்கோப் என்ன பண்ணும் அப்படின்னா, இப்படி பூமியை வந்து தாக்க வர்றதுக்கு ஆபத்தாக இருக்கக்கூடிய விண்கல் ஏதாச்சும் ஒன்று வருது அப்படின்னா அதை முன்கூட்டியே அது வந்து கண்டுபிடிச்சி நம்ம பூமிக்கு வந்து ஒரு அலர்ட் கொடுக்கும். ஸோ அப்படி அலர்ட் கொடுக்கும் போது நம்ம முன்கூட்டியே நம்ம வந்து ஆயத்த பணிகளை வந்து செஞ்சிடலாம். அந்த டாட் மிஷின் மூலமாக விண்கலனை தயாரித்து அந்த விண்கலனை நம்ம விண்வெளிக்கு அனுப்பி அந்த விண்கலை வந்து நம்ம பூமியில் வந்து விழ முடியாத அளவுக்கு ஏதாச்சும் வந்து தடுத்து நிறுத்த முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணலாம். ஸோ அதுக்காக தான் இந்த நியோ சர்வேவர் அப்படிங்கிற திட்டத்து மூலமாக இந்த இன்ஃப்ராரெட் டெலஸ்கோப்பை விண்வெளிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டில் நாசா வந்து லான்ச் பண்ண போகிறாங்க. பட் இந்த ரெண்டு திட்டங்களுமே ஆரம்பம் தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா டாட் மிஷினில் அவங்க விண்கலனை பயன்படுத்த போகிறது உண்மைதான். ஆனால் அந்த விண்கலன் அப்படிங்கிறது வெறும் அறுபது கிலோகிராம் எடை இருக்கக்கூடிய ஒரு விண்கலனை தான் அவங்க பயன்படுத்துகிறாங்க. ஏன்னா நான் முதல்ல சொன்ன மாதிரி ஆரம்ப கட்டம் அப்படிங்கிறதுனால அதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். நம்ம டெக்னாலஜி லெவலில் கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆனால் தான் ஒரு பெரிய சைஸ் விண்கலனையே நம்ம தயாரிக்க முடியும். அந்த பெரிய சைஸ் விண்கலனை தயாரித்து அதுக்கேற்ற மாதிரி ராக்கெட்டை வந்து ரெடி பண்ணி அந்த ராக்கெட்டை வந்து பயன்படுத்தி நம்ம விண்வெளிக்கு அந்த விண்கலனை அனுப்பி அதுக்கப்புறம் தான் அந்த மாதிரி விண்கல் ஏதாச்சும் மோத வந்துச்சுன்னா அதுலேருந்து நம்ம தற்காக்கிறதுக்கு இதை பயன்படுத்திக்க முடியும். ஸோ அதுக்கு டெக்னாலஜி வந்து வளரணும், அதுக்கு காலங்கள் எடுக்கும். அப்படிங்கிறனால தான் ஆரம்ப கட்டத்தில் இந்த சைஸில் இருக்கக்கூடிய விண்கலனை அவங்க வந்து பயன்படுத்துகிறாங்க. நாசா கையில் வச்சிருக்கக்கூடிய இந்த ரெண்டு மிஷினை பற்றி நீங்கள் கொஞ்சம் புரிஞ்சிருப்பீங்க நம்புறேன். நானும் குயிக்காக புரிகிற மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். ஸோ புரியல அப்படின்னா கீழே கமெண்டில் வந்து இந்த டாட் மிஷினை பற்றி தெளிவாக தெரிஞ்சுக்கணும் ஆசைப்பட்டீங்கன்னா கமெண்டில் டாட் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். எத்தனை பேர் ஆர்வமாக இருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு கூடிய சீக்கிரத்தில் அந்த வீடியோ நான் மேக் பண்ணுறேன். ஓவராலாக two thousand twenty four Y R four அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த Asteroid நம்ம பூமிக்கு க்ளோஸ் அப்ரோச்சரில் எப்போ வரப்போகுது அப்படின்னு சொல்கிறாங்கன்னா ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் மேபி வந்து வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த டைம் மோதல் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் நினைக்கிறேன். ஏன்னா அது சைஸில் சிறுசாக இருந்தாலும் ஏதாச்சும் ஒரு இடத்துல விழுந்துச்சுன்னா அதனால் நிறைய உயிர்கள் சேதம் அடைகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நிறைய பொருள் சேதம்லாம் அடைகிறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்கிறதுனால அந்த மாதிரி நடக்கக்கூடாதுன்னு நம்புகிறேன். அதை நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். காலம் தான் அதுக்கான விடையை நம்மளுக்கு கொடுக்கும். சரி, இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் கொடுக்க மறந்துடாதீங்க. இதே மாதிரியான தொடர்ந்து நல்ல நல்ல தகவலை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம Sekar vision சேனலை இன்னும் கூட SUBSCRIBE பண்ணால் ஜஸ்ட் SUBSCRIBE பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் டச் பண்ணிட்டு டெய்லி வரக்கூடிய வீடியோஸ் எல்லாத்தையும் மிஸ் பண்ணாம பாருங்க. மற்ற வீடியோஸ் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா மேலே ஐக்கன் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல தகவலுடன் நான் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் Sekar. Bye bye.